ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீட்டு ராணி விளாக்ஸுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நான் இறால் வந்து எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத சொல்லித்தர போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து என் பிள்ளைங்க இறால் 65 கேட்டாங்க. அதனால 65 செய்து கேட்டதுனால நான் இன்றைக்கி 1 கேஜி இறால் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அதை நான் சுத்தம் செய்து காட்ட போகிறேன். இறால் வந்து சில பேருக்கு சுத்தம் க்ளீன் பண்ண தெரியலன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இறால் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே. அதுக்கு முன்னால் வீட்டு ராணி விளாக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த இறால் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, 1 கேஜி, 1 கிலோ இறால் வந்து வாங்கியிருக்கேன். இதில் வந்து மண்டை, இப்போ தலை வந்து இல்லை பாருங்கள், மண்டை இல்லாத இறாலாக இருக்குது பாருங்களேன். ஒன்றும் இல்லை, அந்த மண்டையை மட்டும் கட் பண்ணி எனக்கு இந்த இறாலை கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு இப்போ இந்த ஓடை எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மண்டையோடு இருக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டம்லாம் கிடையாது. மண்டையோடு உங்களுக்கு இறால் நீங்கள் வாங்கினா கூட, அந்த தலை இருக்கிற மாதிரி நீங்கள் இறால் வாங்கினா கூட கத்தி வச்சு அதை ஃபுல்லாக அப்படியே லைட்டாக கட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். That's all. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஓடை எடுக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. அழகாக எடுத்துடலாம். நம்ம கையை வச்சு எடுத்துடலாம், கத்தியே நம்ம எடுக்க வேண்டாம். கத்தி எடுக்காமல் கையை வச்சு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, இப்படி பிக்கும் போது இந்த ஓடு வந்து, அதாவது இறாலில் உள்ள அது ஓடுன்னு சொல்லலாம், கூடுன்னு சொல்லலாம். அந்த கூடை வந்து நான் நைஸாக அப்படி எடுக்க பார்த்தீங்களா, இப்படி எடுக்கும் போது அது அழகாக வந்துடுது பாருங்கள். லேசாக பிச்சா கூட நீட்டாக வந்துடும். அது முதல்ல எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தெரியும். பிறகு நீங்கள் பழக பழக உங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ இந்த வால் இருக்குது பார்த்தீங்களா, இதை பிடிச்சி இப்படி இழுத்தீங்கன்னா அழகாக அதை பார்த்தீங்களா நீட்டாக வந்துட்டு பாருங்கள். இவ்வளோ தான், that's all. இப்போ இறால் வந்து நமக்கு நீட்டாக அந்த கூடு, அதாவது இறால் மேலே இருந்து அந்த கூடை நீட்டாக வெளியே அகட்டிட்டேன். வெளியே வந்துட்டு பாருங்க, இதுதான் கூடு. இது நமக்கு தேவையில்லாதது, இது தூரப்படணும். இதுதான் நமக்கு வேண்டியது இறால். இப்போ நீட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் உள்ள கூடை வந்து நான் வெளியே இப்போ போட்டேன், தூர வச்சுட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம வந்து இதை இந்த ஓடை வந்து க்ளீன் பண்ணும்போது, ஓடை எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிடுதேன். அந்த இறால் முங்குற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இப்படி வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம வேலை செய்யும் பொழுது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நான் வந்து ஓடை எடுத்து காட்டுதேன் திரும்ப அடுத்தாப்புல. ஏன்னா நம்ம இப்படி அப்படியே அப்பப்போ கை கழுவிக்கலாம் பார்த்தீங்களா, கையும் உள்ளே அப்படியே முக்கிக்கிட்டே நம்ம இறால் ஓட்டை எடுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும்.
பார்த்தீங்களா, மழை மழைன்னு எடுத்துடலாம். அந்த வாலை கொஞ்சம் தூரம் எடுத்துட்டு வால் பகுதியை லேசாக இப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த வந்துட்டு பார்த்தீங்களா, நீட்டாக வருது பாருங்கள். அவ்வளோதான். இதை உள்ளே போட்டுடணும். அடுத்தது அடுத்த இறால். இது வந்து பெரிய இறால், அதனால ஈஸியாக இருக்குது எடுக்க. ரொம்ப குட்டி இறால்னால் வாங்கினோம்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதாவது இந்த ஓடு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக தான் இருக்கும். அதனால் இது பெரிய இறால்னோன்னு எனக்கு ஈஸியாக இருக்குது எடுக்க. பெரும்பாலும் இறால் வந்து நம்ம அடிக்கடி வாங்க மாட்டோம், எப்போவாவது தான் வாங்குறது இறால். ஏன்னா கொஞ்சம் இது காஸ்ட்லியாக இருக்கும், விலை அதிகமாக இருக்கிறதுனால இறால் வந்து நம்ம அதிகமாக வந்து அடிக்கடி நம்ம வாங்கக்கூடிய ஒரு மீன் கிடையாது. சரி, இப்போ ஓடு வந்து இப்படி தான் எடுக்கணும். நீட்டாக எடுக்க பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாருக்குமே ஓடு வந்து எடுக்கிறது, அதாவது இந்த இறாலுடைய இந்த மேலே உள்ள அந்த கூடை எடுக்கிறது எல்லாருமே எடுத்துடலாம் ஈஸியாக. இப்போ இதுக்கு மேலே ஒரு குடல் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த முதுகு பகுதியில் ஒரு குடல் இருக்கும். அதை நான் இப்போ உங்களுக்கு அழகாக எடுத்து காட்டுதேன். ஒன்றும் இல்லை, கத்தியை வச்சு லைட்டாக இதில் கட் பண்ணிட்டோம்னா ஒரே ஒரு நூல் மாதிரி ஒன்று உள்ளே இருக்கும், அதுதான் குடல். அதை வந்து நம்ம லைட்டாக பிடிச்சி இழுத்தோம்னா வெளியில் வந்துடும். ஆனால் அதோடு வைக்கக்கூடாது, அதோடு வச்சு நம்ம 65 செய்யக்கூடாது. அதனால நான் அதை மட்டும் எடுத்து காட்டிடுறேன். அது எப்படி எடுக்கணும்னு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ கத்தி எடுத்துக்கிட்டு இந்த முதுகு பகுதியில் கரெக்டாக அந்த சென்டரில் அப்படி ஒரு கட் பண்ணி இப்படி இந்த விரித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த உள்ளே இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இந்த நூல் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த that's all, இதுதான் நூல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு குடல். இந்த குடலை வந்து நம்ம அழகாக நினச்சி லைட்டாக அப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அக்காமல் வெளியே வந்துடும். இந்த இருக்குது பார்த்தீங்களா? இதை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். இதை எடுக்காமல் இறால் வந்து நம்ம அப்படியே செய்யக்கூடாது. இதை எடுத்துட்டு நீட்டாக பார்த்தீங்களா, மொத்தமாக நீங்கள் கூட எடுத்துட்டு கூட நீங்கள் அந்த குடல் எடுத்துக்கலாம், இல்லை கூட எடுத்துக்கிட்டே குடலையும் சேர்த்து எடுத்தாலும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. என்ன கொஞ்சம் நேரம் ஆகும் பார்த்தீங்களா. அந்த லேசாக இழுத்தோன்னு இப்படி வந்துடும். அந்தால அதை உள்ளே போட்டுற வேண்டியதான். பார்த்தீங்களா, அந்த நீளம் வருது பாருங்க. அது சில நேரம் நம்ம இழுக்கும்போது அத்துரும். அது மெதுவாக பார்த்து மெதுவாக பிடிச்சி இழுத்தோம்னா வந்துடும். இந்த விரலில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் குடல், முதுகில் உள்ள குடல். ஸோ இதை எடுத்துடணும் கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட நம்ம இறாலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். ரொம்ப ஸ்பீடாக செஞ்சாலுமே அவ்வளோ நேரம் ஆயிரும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஈஸியான வேலை தான், கஷ்டமான வேலைலாம் கிடையாது. எல்லாமே நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு இதை விட நான் கொஞ்சம் எப்படி கழுவணும்னு கழுவி காட்டியிருந்தேன். நம்ம மீன் மற்ற மீன்கள் வாங்கும் பொழுது ரொம்ப உரசு உரசுன்னு உரசி கழுவுவோம். அந்த மாதிரி ரொம்பவும் உரச வேண்டாம். ஆனால் லேசாக 2 உரசு உரசி கழுவுனா நல்லது. ஏன்னா அந்த இறால் வந்து கொஞ்சம் ஸ்மெல்லு வரும். அந்த இறாலில் வந்து ஒரு பேட் ஸ்மெல் வரதான் செய்யும். நம்ம ஒரு 3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு அந்த ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லாமே இறால் எல்லாமே மேக்ஸிமம் நான் ஓடு எல்லாமே எடுத்துட்டேன். இது சும்மா கட்டாகி கிடந்திருக்கு. லாஸ்ட் ஒன் ரைட். எல்லா இறாலில் உள்ள ஓடையும் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ஓடு மட்டும் எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன். இப்போ பாருங்கள், அரை கிலோ 1 கிலோ இறால், அதாவது 1 kg இறால் வாங்கினதில் இந்த இதில் வந்து 1/4 கிலோவுக்கு மேலேயே நம்ம ஓடு போன மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஓடு போயிருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்கள், இதையும் சேர்த்தா நிறுத்து கொடுக்காங்க. பார்த்தீங்களா? இவ்வளோ ஓடு வேஸ்ட்டு. இது அவ்வளோத்தையும் நம்ம தூரம் தான் போடணும். நமக்கு இறால் வந்து இந்தா இருக்குது, இவ்வளவும் கிடச்சிருக்கு. இதில் வந்து அந்த 1 kg இறாலில் வந்து கிட்டத்தட்ட இது 3/4 kg இருக்கும். ஏன்னா 1/4 கிலோ வந்து ஓடு மட்டும் போயிருச்சு. பார்த்தீங்களா? இப்போ நான் இதை எப்படி கழுவணும்னு கழுவி காட்டியிருந்தேன். இப்போது நான் இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டே நம்ம கழுவுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்மெல் வந்து நல்லா போயிரும் பார்த்துக்கோங்க. அதனால் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். நான் மற்ற மீன்கள்லாம் கழுவும் போது கண்டிப்பாக உப்பு போட்டு தான் கழுவுவேன். அந்த அழுக்கு அந்த ஸ்மெல்லு எல்லாமே போயிடும். அதனால் இப்போ நான் இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இறாலை அவ்வளோத்தையும் உள்ளே அள்ளி வச்சு ஒரு உரசு உரசி ஒரே ஒரு தடவை உரசுனா போதும். கழுவுறது கூட 2 தடவை கழுவிடணும்.
இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நல்லா உரசணும். இது பொரிக்காஞ்சட்டியில் தான் நான் இப்போ போட்டிருக்கேன். ஸோ இந்த சட்டியை விட மண் சட்டியில் போட்டு நம்ம வந்து மண் சட்டியில் போட்டு கழுவுனோம்னா உரசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் உரச கஷ்டமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் நேரம் உரசிட்டு அப்படியே உரசணும். ஏன்னா இறால் வந்து நம்ம எப்படி உரசினாலுமே பிஞ்சுலாம் வராது. ஆஹா, இறால் வந்து அவ்வளோ ஸ்ட்ரென்த் உள்ளது. ஸோ பிஞ்சு வராது. அதனால் நம்ம நல்லா இப்படியே உரசிட்டு சரி, நல்லா உரசிட்டே இப்போ நான் கழுவி எடுத்துக்கிட போகிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் கழுவி எடுத்துக்கிடுதேன். பார்த்தீங்களா, அழுக்கு நிறைய வரும் இறாலில். அதனால் அப்படி இருக்குது, அழுக்கு நிறைய வரும். ஸோ அப்படியே லைட்டாக கழுவி இந்த இதில் எடுத்து வச்சுருந்தேன். இப்படியே நம்ம ஒரு 3-4 தடவை நம்ம கழுவிடணும். அப்போ தான் சுத்தமாக இருக்கும். வாடை பேட் ஸ்மெல், அதாவது அந்த வாடை இருக்காது. இதே மாதிரி நான் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி கழுவுறேன் பாருங்கள். வெந்த தண்ணி இதில் ஊற்றி நல்லா கழுவிட்டு இப்படி தான் நம்ம கழுவணும். இப்போ 2 தடவை கழுவிட்டேன். இப்போ 3வது தடவை கழுவ போகிறேன் பாருங்கள். நம்ம அப்படி கழுவுனா தான் நமக்கு வந்து நல்ல ரொம்ப சுத்தமாக இருக்கும் இறால். 3 தடவை இறாலை கழுவி எடுத்துட்டேன். இதுவே நமக்கு போதுமானது தான். இருந்தாலும் நான் 4வது தடவையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீட்டாக கழுவி எடுத்துட்டு அவ்வளோதான், that's all. பாருங்கள், நான் இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அவ்வளோதான். ஏன்னா இது நம்ம 4 தடவை 3 தடவை 4 தடவை கழுவுனா தான் நல்ல சுத்தமாகும் இறால். அந்த தண்ணியே கொஞ்சம் இப்போ தான் தண்ணி கொஞ்சம் நல்லா தண்ணியாக வந்திருக்கு பாருங்கள். இவ்வளோ நேரம் கலர் ஒரு மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்ல தண்ணியாக இருக்குது. இப்போ நீட்டாக கழுவி எடுத்துருவோம். இப்போ தான் இறால் வந்து சுத்தம் நல்லா நீட்டாக, அதாவது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இறாலை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து இறால் ரெடி ஆயிட்டு. இப்போ கழுவுன வீடியோ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.